Gudiyatham அரசினர் திருமகள் ஆலைக் கல்லூரியில் 1974 1982ஆம் ஆண்டு கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்கள் 50 ஆண்டுகளுக்கு பின் சந்திப்பு நிகழ்ச்சி. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அரசினர் திருமகள் ஆலைக் கல்லூரியில் 74 82ஆம் ஆண்டுகளில் கல்வி பயின்ற முன்னாள் மாணவர்கள் சுமார் 50 ஆண்டுகளுக்கு பின் சந்திப்பு நிகழ்ச்சி வேப்பூர் கிராமத்தில் நடைபெற்றது. இதில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் முன்னாள் மாவட்ட சமூக நலத்துறை தொழில் கூட்டுறவு அலுவலர் மெகராஜ் தலைமையில் நடைபெற்றது. 74ஆம் ஆண்டு அரசு கல்லூரியில் சுமார் 150 மாணவர்கள் கல்வி பயின்றனர். தற்போது 50 மாணவர்களை கண்டுபிடித்து சந்திப்பு நிகழ்வு நடைபெற்றது. அப்போது முன்னாள் மாணவர்கள் 50 ஆண்டுகளுக்கு பின் சந்தித்ததால் ஒருவருக்கொருவர் அறிமுகம் செய்து கொண்டனர். பின்னர் சிலர் கட்டி தழுவி கல்லூரி அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர். சிலர் கண்ணீர் மல்க தாங்களின் கல்லூரி நினைவுகளை கூறினர். இதனைத் தொடர்ந்து கல்லூரிக்கு பின் வாழ்க்கை பயணம் மற்றும் வேலை குறித்து பகிர்ந்து கொண்டனர். இதற்கிடையே ஆசிரியர்கள், வழக்கறிஞர்கள், மருத்துவர்கள், அரசியல் பயணம் என பலர் தாங்களின் பயணத்தினை நினைவு கூர்ந்தனர். தற்போது அனைவருமே ஓய்வு பெற்றனர் என்பது கூடுதல் தகவலாகும். இந்த சந்திப்பின் போது தாங்களுடன் கல்லூரியில் பயின்ற சிலர் உயிரிழந்த நிலையில் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. நலந்த மேனாள் மாணவர்களின் குடும்பத்திற்கு நிதி உதவி, நலிந்த மாணவர்களை தத்தெடுத்து கல்வி சலுகை வழங்குவது, பயின்ற கல்லூரிக்கு உபகரணங்கள் வழங்குவது உள்ளிட்டவை குறித்து ஆலோசனைகளை மேற்கொண்டனர். பின்னர் முன்னாள் மாணவர்கள் சங்கத்தின் சார்பில் ஒருங்கிணைப்பாளர் மெகராஜ் நினைவு பரிசுகளை வழங்கினார். இதில் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவர்கள் பங்கேற்றனர். 50 ஆண்டுகளுக்கு பின் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பின் போது கண்ணீர் மல்க சக முன்னாள் மாணவர்களை கட்டி தழுவி சந்தித்த நிகழ்வு அனைவரையும் நெகிழ்ச்சியினை ஏற்படுத்தியது.